வணக்கம். செய்திகளோடு சேர்த்து விழிப்புணர்வு பதிவுகளையும் என்னுடைய இந்த ARV Loshan நியூஸிலே தொடர்ச்சியாக தந்து கொண்டு வருகிறேன். இன்றைய நாளில் மிக முக்கியமான ஒரு விடயம், இப்போது யூடியூபர்களால் அதிகமாக நோக்கப்படுகின்ற, ஏன் யூடியூப் பயன்படுத்தப்படுபவர்களாலும் அதிகமாக கவனிக்கப்படுகின்ற ஒரு விடயம், இந்த யூடியூப் நிறுவனம் நேற்று முதல் ஜூலை பதினைந்து முதல் கொண்டு வந்திருக்கின்ற முக்கியமான மாற்றங்கள், குறிப்பாக Monetization என்று சொல்லப்படுகின்ற பண வருவாய் ஈட்டல், இல்லாவிட்டால் யூடியூப் மூலமாக சம்பாதித்ததில் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற புது மாற்றங்கள். இந்த மாற்றங்களை பற்றி தெளிவாக்கங்கள் பல்வேறு இடங்களில் காணொலிகளாக வெளியிடப்பட்டாலும் தெளிவூட்டல்களை விட பயமுறுத்தல்கள் தான் அதிகமாக இங்கே இருக்கிறது. எனவே அதை பற்றி ஒரு விளக்கத்தை நான் அறிந்த விடயங்கள் சிலவற்றை தொகுத்து உங்களுக்காக கொண்டு வந்து தரலாம் என்று யோசித்து தான் இந்த காணொலி. இது பல பேருக்கும் பயனுடையதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதில் நான் சொல்கின்ற விடயங்களை பற்றிய கேள்விகள் இருந்தால், சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கமெண்ட்ஸ் மூலமாக கேளுங்கள். என்னால் முடிந்த அளவுக்கு அதற்கும் விளக்கம் அளிக்க பார்க்கிறேன். காணொலிக்குள் செல்ல முதல் மிக முக்கியமான குறிப்பு ஒன்று. யூடியூப் பயன்படுத்துபவர் என்ற அடிப்படையில் நானும் உங்களைப் போல யூடியூப்பை பார்த்து கொண்டு வருபவர் என்றால் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டிலிருந்து. ஆனால் யூடியூப்பை முழு நேரமாக பயன்படுத்த ஆரம்பித்தது அண்மை காலத்தில் தான். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு என்னுடைய முதலாவது தனி காணொலி பதிவேற்றப்பட்டிருந்தாலும் அதற்கு பிறகு வானொலி நிறுவனம் ஒன்றில் பணியாற்றிய காரணத்தால் அந்த வானொலி நிறுவனத்தோடு கூடிய அவர்களது கட்டுப்பாடுகளின் அடிப்படையிலான யூடியூப் காணொலிகளை பதிவேற்றியிருந்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து ஒரு முழு நேர யூடியூபர் போல ஒவ்வொரு நாளும் யூடியூப் பதிவுகளை விளையாட்டு மற்றும் செய்தி பதிவுகளாக அதிகமாக இட்டு வந்திருந்தாலும் கூட நான் இதுவரை காலம் இந்த யூடியூப் டெக்னாலஜியை பற்றி எவ்வாறு பதிவிடுவது, இல்லாவிட்டால் இதில் உள்ள சில சூட்சுமங்களை பற்றி எந்த ஒரு பதிவுகளையும் இட்டது கிடையாது. காரணம் என்னவென்று சொன்னால், என்னை விட இங்கே யூடியூப்பை பற்றி தெரிந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நானும் இப்போதும் ஒரு மாணவர், நான் இப்போதும் கற்றுக்கொண்டிருக்கின்ற ஒருவன். புதிய புதிய தொழில்நுட்பங்களை பல்வேறு இளைஞர்களிடமிருந்தோ இல்லாவிட்டால் பார்க்கின்ற காணொலிகளிலிருந்து, அறிகின்ற விடயங்களிலிருந்து, வாசிக்கின்ற விடயங்களிலிருந்து கற்றுக்கொண்டிருக்கிறேன். என்றாலும் இந்த விடயத்தை பொறுத்தவரையில் நேற்று முதல் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த முக்கியமான மாற்றம் பல பேரை பாதிக்க இருக்கிறது என்ற பயமுறுத்தல்களும், இனி யூடியூபுக்கே வர வேண்டாம், இதன் மூலமாக வருவாய் ஈட்ட முடியாது என்று சொல்கின்ற விதமான சில பதிவுகளையும் அவதானித்தேன். எனவே இதை பற்றிய தெளிவாக்கம் ஒன்றை வழங்க வேண்டும் என்று யோசித்தேன். இதே போல இப்போது மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு மித், இல்லாவிட்டால் ஒரு நம்பிக்கை, அப்படி இல்லாவிட்டால் ஒரு தவறான கருத்து என்று சொல்லக்கூடிய ஒன்று, யூடியூபர்கள் கண்டபடி சம்பாதிக்கின்றார்கள், இல்லாவிட்டால் கண்டபடி கண்டென்ட்ஸை போட்டு சமூகத்தை பாழ்படுத்துகின்றார்கள், இவர்கள் எல்லோரையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டும், தண்டிக்க வேண்டும், இவர்களிடமிருந்து வரி அறவிட வேண்டும் என்று ஒவ்வொரு விதங்களில் பார்த்தால் அதெல்லாம் சரிதான். அரசாங்கமும் இதை எடுத்துக்கொண்டு வருகின்ற அக்டோபர் மாதம் முதலாம் தேதியிலிருந்து வரி அறவிட இருக்கிறது. சம்பாதிக்கின்ற அத்தனை பேரும் தங்களது சம்பாத்தியத்துக்கு ஏற்ற விதத்தில் நாட்டுக்கு வரி செலுத்த வேண்டியது மிக முக்கியமானது. தாங்கள் உழைக்கின்ற பணத்துக்கான வரி கட்டாயம் செலுத்தப்பட வேண்டியது, அதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. யூடியூபிலே சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய இருக்கின்றன, எல்லோருக்கும் அல்ல.
சரியான முறையான தகவல்களை முறைப்படி கொண்டு வந்தால், இதுபோல களிப்பூட்டுகின்ற பதிவுகள், நகைச்சுவையான விடயங்கள், சினிமா சம்பந்தப்பட்ட விடயங்கள், விளையாட்டு சம்பந்தப்பட்ட விடயங்கள், செய்தி அறிவூட்டல்கள், இப்படி பலதரப்பட்ட விடயங்கள் இருக்கின்றன. அவை அவற்றை சரியான முறையில் செய்தால், அதை மக்களை தவறான முறையில் வழி நடத்தாது, ஏமாற்றாது, முறையான அடிப்படையில் கொண்டு போனால் அவர்கள் அத்தனை பேரும் கட்டாயமாக வாழ்த்தப்பட வேண்டியவர்கள். அவர்களுக்கான உரிய ஊதியம் அவர்கள் சம்பாதிப்பதன் அடிப்படையில் கிடைக்க வேண்டும். இதை பற்றியெல்லாம் நிறைய பேசலாம், தனித்தனியாக பேசுவோம். ஆனால் இந்த விடயத்தை பொறுத்தவரையில் யூடியூப் கொண்டு வந்திருக்கின்ற இந்த முக்கியமான மாற்றங்களில் இதை இப்பொழுது யூடியூபை வருவாயாக கொண்டிருப்போர், அதுபோல யூடியூபுக்குள் புதிதாக வருவதற்காக எண்ணியிருப்போர், ஒரு கடமையாக, சமூக கடமையாக இதை செய்து கொண்டே அதன் அடிப்படையில் கிடைக்கின்ற வருவாயை பெற்றுக்கொள்வோர் ஆகியோருக்கு மிக முக்கியமான இரண்டு விடயங்களை யூடியூப் வலியுறுத்தி இருக்கிறது. இதில் பிரதானமானது ஒரிஜினல் அண்ட் ஆத்தென்டிக் கண்டென்ட். இதில் ஒரிஜினல் என்றால் என்ன, ஆத்தென்டிக் என்றால் என்ன, இரண்டுக்கும் இருக்கின்ற வித்தியாசம் என்ன? ஒரிஜினல் என்று சொன்னால் ஒருவருடைய சுய படைப்பு. உதாரணமாக நான் செய்திகளை படைக்கின்ற வேளையில், இல்லாவிட்டால் நான் விளையாட்டு காணொலிகளை தருகின்ற வேளையில் அது என்னுடைய படைப்பு. எங்கே இருந்தாவது தகவல்களை எடுத்துக்கொண்டு வந்தாலும் என் குரல், என்னுடைய கருத்தாக்கம், என்னுடைய கருத்துக்களை என்னுடைய காணொலியிலே தருகிறேன். தோன்றுபவர் நான் தான். ஆத்தென்டிக் என்று சொல்லப்படுவது அதை தவிர வேற எந்த உண்மையும் கிடையாது. அதுதான் மூலம், அதுதான் உண்மை. இதை தாண்டி வேறொரு விடயம் கிடையாது. இதுதான் யூடியூப் வலியுறுத்துகிற மிக முக்கியமான முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், உங்களது தனி உழைப்புக்கும் உங்களது சுய முயற்சிக்கும் அவர்கள் கொடுக்கின்ற பரிசு, அதன் மூலமாக ஏற்படுத்தப்படுகின்ற நம்பிக்கை. நீங்கள் என்னதான் இப்பொழுது செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லப்படுகின்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த ஏஐயை பயன்படுத்தினாலும் அதிலிருந்து உதவிகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாமே தவிர முழுக்க முழுக்க அதை நம்பி இருக்கக்கூடாது என்ற இரண்டாவது விடயம். தொழில்நுட்பம் என்பது எங்களுக்கு உதவி செய்வதற்கு மட்டுமே, அதை மட்டும் வைத்துக் கொண்டு நீங்கள் எந்த விதத்திலும் வருவாய் உழைத்துவிடக் கூடாது, உழைத்துவிட முடியாது என்பதை யூடியூப் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டிய பிரதானமான விடயம் என்று நான் நினைப்பது வியூவர் சென்டர்ட், அதாவது பார்வையாளர்களை மையப்படுத்தியது. எந்த ஒரு பொருளும் நுகர்வோருக்குத்தான் அங்கே முக்கியத்துவம் வழங்கும். எந்த ஒரு விடயமும் யாரால் பயன்படுத்தப்படுகிறதோ அவர்கள் மூலமாகத்தான் அந்த பொருளுக்கான கேள்வி, டிமாண்ட் இருக்கும். யூடியூபை பொறுத்தவரையில் பார்ப்பதற்கு மக்கள் இருந்தால், பார்வையாளர்கள் இருந்தால் தான் எந்த ஒரு காணொலியும் போய் சேரும். இல்லாவிட்டால் யூடியூப் தளத்துக்கு எந்த விதமான வருவாயும் இல்லை. உதாரணமாக எங்களுக்கு வருகின்ற யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர்ஸுக்கு வருகின்ற வருவாயெல்லாம் யூடியூபுக்கு போகின்ற பெருமளவு தொகையிலே, காரணம் அவர்களது தளம், அதுல இருந்து ஒரு தொகை தான் எங்களுக்கு கிடைக்கிறது. இதுதான் Y P P என்று அழைக்கப்படுகின்ற யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராமில் எங்களுக்கும் யூடியூப் நிறுவனத்துக்கும் இடையில் இருக்கின்ற ஒப்பந்தம். எனவே பார்வையாளர்களுக்கு ஏற்ற, அவர்களை மையப்படுத்தி அவர்களுக்கு தேவையான விடயங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் வழங்குங்கள். இதுதான் பிரதானமாக அவர்கள் எடுத்திருக்கின்ற விடயம். இதை பற்றி மையப்படுத்தித்தான் இந்த யூடியூபின் Monetization பாலிசி என்று சொல்லப்படுகின்ற வருவாய் ஈட்டுகின்ற முறைகளில் இம்முறை மாற்றங்களை யூடியூப் கொண்டு வந்திருக்கிறது. காலாகாலமாக இந்த மாற்றங்கள் மாறும். யூடியூபை பயன்படுத்துவோருக்கும் யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர்ஸுக்கும் தெரிந்த ஒரு முக்கியமான விடயம் இந்த அல்கோரிதம் என்று சொல்லப்படுகின்ற யூடியூபின் செயற்பாட்டு முறைகளில் ஏற்படுத்துகின்ற மாற்றங்கள். சில வழிகளில் ஷார்ட்ஸுக்கு அவர்கள் முக்கியத்துவத்தை கொடுப்பார்கள். சில வழிகளில் விளாக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நாங்கள் பயணப்பட்டு அந்த பயணிக்கின்ற காணொலிகளுக்கான முக்கியத்துவத்தை கொடுப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்திலே விளையாட்டு காணொலிகளுக்கோ செய்தி காணொலிகளுக்கோ முக்கியத்துவம் இருக்கும். திடீரென்று அவர்கள் நகைச்சுவை பக்கம் தாவுவார்கள். சின்ன காணொலிகளை அதிகமாக விரும்புவார்கள். ஒரு காலத்தில் லைவ் ஸ்ட்ரீமிங்க்கு மிக பெரும் ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருந்தார். இப்போதும் அவ்வாறு இருக்கிறது. ஆனால் தேவைப்படுகின்ற அந்தந்த பொழுதுகளில் அவர்களது பாலிசி சேஞ்சஸை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க வேண்டியிருக்கும். எனவே இப்போது நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயங்கள் என்ன என்று பார்ப்பதற்கிடையில் இந்த யூடியூபை வருவாயாக கொண்டு செயற்படுகின்றவர்களுக்கு ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். நானும் யூடியூப் மூலமாக வருவாய் ஈட்டுகிறேன், ஆனால் அதுதான் என்னுடைய பிரதானமான வருவாய் என்றால் இல்லை. நிறைய நண்பர்கள் தங்களுடைய பிரதானமான வருவாயாக யூடியூபை இப்பொழுது கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதில் பிழை எதுவும் நாங்கள் சொல்ல முடியாது. காரணம், அவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட தொழிலாக அதை முறையான தொழில் நேர்த்தியோடு செய்வதாக இருந்தால் அதற்கு வரியை முறையாக செலுத்தி தங்களை பதிவு செய்து கொண்டு நிறுவனமாக செயற்படுவோர் இருக்கின்றார்கள். பல்வேறு செய்தி நிறுவனங்களும் ஊடக நிறுவனங்களும் இப்பொழுது யூடியூப் மூலமாக வருகின்ற வருவாயை வைத்துக் கொண்டுதான் சம்பளமே கொடுக்கிறது என்று சொல்லி கூட அறிகிறோம். எனவே அப்படியானவர்கள் இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் புதிதாக இந்த துறைக்குள்ளே வருவோருக்கு சொல்லக்கூடிய முக்கியமான விடயங்கள், உங்களது ஒரிஜினல் என்பதை நீங்கள் மையப்படுத்துங்கள். உங்களது ஒரிஜினாலிட்டியை கொண்டு வாருங்கள். உங்களது சுய படைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். கிரியேட்டிவிட்டி, படைப்பாற்றல் போன்ற விடயங்களை கொண்டு வாருங்கள். அதைத்தான் யூடியூப் விரும்புகிறது. மனிடைசேஷனை எடுப்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போது நீங்கள் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸை எடுக்க வேண்டும் ஒரு குறிப்பிட்ட ஒரு வருட காலத்தில். அந்த ஒரு வருட காலத்துக்குள் நான்காயிரம் பார்வையாளர் மணித்தியாலங்கள் வேண்டும். சாதாரணமாக இப்பொழுது என்னுடைய ஒரு காணொலி பதினைந்து நிமிடங்கள் என்றால் ஒருவர் பார்த்தால் அந்த பதினைந்து நிமிடங்கள் வரும். எனவே இதன்படி நான்காயிரம் மணித்தியாலங்கள் கட்டாயமாக தேவை. அதே போல தனியே ஷார்ட்ஸ் மட்டும் போடுகின்ற காணொலிகளாக இருந்தால் அதிலே பத்து மில்லியன் பார்வை தேவை அந்த ஷார்ட்ஸுக்கு. ஷார்ட்ஸ் மூலமாக என்று சொன்னால் அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வியூஸ் பத்து மில்லியன் தேவை தொண்ணூறு நாட்களுக்குள். இதுதான் மனிடைசேஷனை அங்கீகரிக்க அவர்கள் வழங்கியிருக்கின்ற விதிமுறை. எனவே தொடர்ச்சியான கண்டென்ட்ஸ், அதாவது தொடர்ச்சியான காணொலி இடுகைகள் இடப்பட வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இது எல்லோருக்கும் தெரிந்தபடி. அடுத்ததாக இப்போது முக்கியமான நேற்று ஜூலை பதினைந்து முதல் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற சில மாற்றங்களை பற்றி சொல்ல போகிறேன். பயப்படாமல் இந்த காணொலியை பாருங்கள். நான் பயமுறுத்த போவதில்லை. தெளிவான சில விடயங்களை சொல்ல போகிறேன். அதே வேளையில் எச்சரிக்கையாக நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டிய விடயங்களை பற்றி குறிப்பிட போகிறேன். முக்கியமாக இப்போது இனிமேலும் பணமாக்குதல் இல்லாவிட்டால் வருவாயை ஈட்டுவதற்கு வாய்ப்பில்லாத சில விடயங்களாக அமைய போவது நூறு வீதம் ஏஐ பயன்படுத்துகின்ற காணொலிகள். நாங்கள் ஏஐயை எங்களுக்கு உதவியாக பயன்படுத்தலாம். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லப்படுகின்ற ஏஐ பாட்ஸ் இல்லாவிட்டால் ஏஐ செயலிகள், இந்த ஆப்ஸை எல்லாம் பயன்படுத்தி நாங்கள் நிறைய காணொலிகளை செய்வோம். படங்கள், அதுபோல வாய்ஸ், குரல்கள் போன்ற இசை போன்ற பலவற்றை பயன்படுத்தி அதெல்லாம் நாங்கள் உதவிக்கு எடுத்துக்கொள்ளலாம். முழுக்க முழுக்க அதை பயன்படுத்தி செய்யப்படுகின்ற காணொலிகளுக்கு இனி வருவாய் கிடைக்காது. உதாரணமாக ஏஐயிலே படங்கள், ஏஐயிலே காணொலிகளை உருவாக்கி வாய்ஸ், குரல்களும் ஏஐயிலே. இப்போல்லாம் ஏஐ பாட்டுகள் எல்லாம் நிறைய வந்திருந்தன. அதுக்கெல்லாம் இனி வருவாய் கிடையாது. ஆனால் இதை நாங்கள் எங்களுடைய உதவிக்கு பகுதி அளவில் பயன்படுத்தலாம் தாராளமாக, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. மாஸ் ப்ரொடியூஸ்ட் வீடியோஸ் என்று சொல்லப்படுகிறது ஒரே அடியாக நிறைய காணொலிகளை ஒரே விதமாக செய்யப்படுகின்ற காணொலிகளுக்கு இனி அங்கீகாரம் கிடையாது.
அடுத்த மூன்றாவது முக்கியமான விடயம் தான் யூடியூப் மிக தெளிவாக சொல்லுகின்ற ஒரு விடயம். இத்தனை காலமும் ரிப்பெட்டிஷியஸ் கண்டென்ட் என்று அவர்கள் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை, அதாவது மீண்டும் மீண்டும் ஒரே விதமான காணொலிகள் இல்லாவிட்டால் ஒரே காணொலியை பல தடவைகள் பதிவேற்றுகின்ற நடைமுறை, அது உங்களுடையதாக இருக்கலாம், இன்னொருவர் பயன்படுத்திய காணொலியாக இருக்கலாம். உதாரணமாக கிரிக்கெட் காணொலிகள், இல்லாவிட்டால் எங்கேயாவது எடுக்கப்பட்ட திரைப்படம் சம்பந்தப்பட்ட பாடல்கள், இல்லாவிட்டால் காட்சிகள், ஒருவரது பேட்டி செய்திகள் சம்பந்தப்பட்ட விடயங்களை இனி மறுபடி மறுபடி பயன்படுத்தும் போது அது எந்த விதத்திலும் உங்களுக்கு பண வருவாயை ஈட்டி தராது. அதை யூடியூப் இவ்வளவு காலமும் பயன்படுத்துகின்றது ரிப்பெட்டிஷியஸ் கண்டென்ட், அதாவது மீண்டும் மீண்டும் பயன்படுத்தப்படுகின்ற காணொலிகள். இனி அந்த காணொலி எல்லாவற்றையும் ஒன்றாக சேர்த்து இன்ஆத்தென்டிக் என்று சொல்லி குறிப்பிடுகிறார்கள். அதாவது ஆத்தென்டிக் இல்லாத, உண்மை அல்லாத, ஏற்கனவே ஒரிஜினல் எங்கேயோ இருக்கிறது, ஆத்தென்டிக்கான காணொலி எங்கேயோ இருக்கிறது, நாங்கள் அதை முறைகேடாக பயன்படுத்துகிறோம் என்ற அடிப்படையில் அவற்றுக்கு இனிமேலும் வருவாய் கிடையாது என்று யூடியூப் மிக தெளிவாக சொல்லிவிட்டது. இன்னும் ஒன்று, இதெல்லாம் உள்ளடக்கியதாக அவர்கள் சொல்கின்ற முக்கியமான விடயம் லோ எஃபர்ட் கண்டென்ட். எஃபர்ட் என்றால் எங்களுக்கு தெரியும் எங்களது முயற்சி. எனவே முயற்சிகள் மிக குறைவான காணொலிகள், படைப்புகள். நாங்கள் யாரோ ஒருவருடைய காணொலி எடுத்து, இல்லாவிட்டால் யாரோ ஒருவருக்கு சொந்தமான சில விடயங்களை எடுத்து நாங்கள் எங்கள் காணொலிகளாக பயன்படுத்தும் போது அதிலே எங்களுடைய மனித வலு, எங்களுடைய சொந்த முயற்சிகள் குறைவாக இருக்கும். அவற்றுக்கு இனிமேலும் வருவாய் கிடையாது என்பதை யூடியூப் தெளிவாக சொல்லிவிட்டது. மற்றவர்களுடைய உழைப்பிலே வருவாயை தேடாதே, இது யூடியூப் உங்களுக்கு சொல்லியிருக்கின்ற ஒரு விடயம். இதிலே இன்னும் ஒரு விடயமும் வரும். இப்போது எங்களில் பல பேர் செய்கின்ற ஒரு விடயம் ரியாக்ஷன் வீடியோஸ். பார்த்து உங்களுக்கு சில நேரங்களில் எரிச்சல் வந்திருக்கும். ஏதோ ஒரு ட்ரெய்லர், ஏதோ ஒரு டீசர், ஏதோ ஒரு திரைப்படத்தின் பாடல் ஒன்று வந்திருக்கும். அதை ஒரு மூலையிலே போட்டுவிட்டு ஒருவர் இருந்து தலையாட்டுவார், இல்லாவிட்டால் சிரித்து வைப்பார், இல்லாவிட்டால் கையை காட்டுவார், ஒரு சில வசனங்களை மட்டும் பேசுவார். அந்த ரியாக்ஷன் வீடியோஸுக்கு இனி பணம் உடைக்க முடியாது. தேவைதானே? காரணம் என்னோடு சொன்னால், யாரோ ஒருவருடைய படைப்பு ஒரு இரண்டு நிமிட ட்ரெய்லரை எடுத்து வைத்துக் கொண்டு, அதுவும் பிரபல நடிகராக இருந்தால் விஜய், அஜித், கமல், ரஜினி போன்றோரின் படங்கள் வருவதாக இருந்தால், இல்லாவிட்டால் அனிருத்தின் பாடல் ஒன்று வருவதாக இருந்தால், ரஹ்மானின் பாடல் ஒன்று வருவதாக இருந்தால், அதை வைத்து உடைத்து விட்டு போய்விடுவார்கள் பலர். சும்மா இருந்து கோடிக்கணக்கில் உழைக்கிறார்கள் என்று சொல்லி நிறைய பேர் திட்டுவதை பார்த்திருப்பீர்கள். அவர்களுக்கு இனி வாய்ப்பில்லை. நீங்கள் அதில் உங்களுடைய முழுமையான பங்களிப்பை வழங்கி அதை மாற்றுங்கள் என்று சொல்லி சொல்கிறார்கள். மாற்றங்களோடு படைக்கப்படுகின்ற படைப்புகளை யூடியூப் வரவேற்கிறது. ஃபேர் யூஸ் கண்டென்ட் என்று சொல்லி ஒரு விடயம் இருக்கிறது யூடியூபை பொறுத்தவரை. நாங்கள் ஒருவருடைய படைப்பை எடுத்து எங்களுக்காக பயன்படுத்துகிறோம், இல்லாவிட்டால் அதை சமூகத்துக்கு நன்மை பயக்கின்ற விதத்தில், ஒரு கல்வி அறிவு ஊட்டுகின்ற விதத்தில், இதை பற்றி புதிதாக தரவை சொல்கின்ற விதத்தில், உதாரணமாக விமர்சனங்கள், திரைப்படங்களின் விமர்சனங்கள், படைப்பிலக்கியங்களின் விமர்சனங்கள், பாடலை பற்றி அக்குவேறு அணிவராக டீ கோட் செய்வது என்று சொல்வார்கள். ஒரு பழைய கிரிக்கெட் போட்டி ஒன்றை எடுத்து அதில் இருக்கின்ற சில முக்கியமான விடயங்களை சொல்வதாக இருக்கும். அப்படியான விடயங்கள் தான் இவர்களால் விரும்பப்படுவது. படைப்பாற்றல் மிக்கது, கிரியேட்டிவானது. ஒரே விடயத்தை அப்படியே கொண்டு வருவதில் அர்த்தம் கிடையாது. அதெல்லாம் ரிப்பீட்டிஷியஸ் இல்லாவிட்டால் இன்ஆத்தென்டிக் என்று சொல்லப்படுகின்ற விடயங்களாக இருக்கும். எனவே லோ எஃபர்ட் கண்டென்ட் அவையெல்லாம் ஒதுக்கப்படும். அவற்றுக்கெல்லாம் பண வருவாய் இனி கிடையாது. ரியாக்ஷன் வீடியோஸ் இனி போடலாமா என்று உங்களுக்கு யாராவது கேட்டால் போடலாம்.
தாராளமாக. ஆனால் அதுக்கேற்ற கிரியேட்டிவான எஃபர்ட் ஒன்றை கொடுங்க. தனியே அந்த ட்ரெய்லரை, டீசரை, அதிலே வருகின்ற நட்சத்திரத்தை, அதிலே வருகின்ற பின்னணியை மட்டும் நம்பி இருக்காதீர்கள். உங்களது முயற்சி, உங்களது படைப்பாற்றல் அங்கே தேவைப்படுகிறது. சில செய்தி காணொலிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒன்று ஏஐ பயன்படுத்துவார்கள், இல்லாவிட்டால் படங்களை பயன்படுத்திவிட்டு பின்னால் ஒரு குரல் மட்டும் போய்கொண்டிருக்கும். அந்த குரலை கூட இப்பொழுதெல்லாம் தங்களுடைய குரல் அவ்வளவு நல்லமில்லை என்று யோசித்து ஏஐ குரல்களை பயன்படுத்துகின்றார்கள். இனி அதற்கும் வாய்ப்பில்லை. உங்களுடைய குரலை பயன்படுத்தி இருந்தாலும் தனியே ஸ்லைட் ஷோ, எங்கேயோ இருந்து எடுக்கப்பட்ட படங்களை பயன்படுத்தி அந்த ஸ்லைட் ஷோவாக வருகின்ற அப்படி செய்யப்படுகின்ற செய்தி காணொலிகளுக்கும் செய்தி சேனல்களுக்கும் இனி Monetization கிடையாது. இது புதிதாக வருகின்ற சேனல்களுக்கு மட்டுமல்ல, இப்போது Monetization வழங்கப்பட்டு பண வருவாய் உடைக்கின்ற பல பெரிய சேனல்களுக்கும் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே யூடியூப் தன்னுடைய விதிமுறைகளை, தன்னுடைய கட்டுப்பாடுகளை புதிதாக மீள கட்டமைக்கிறது என்பதை நாங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இதே போல யாரோ சிலருடைய காணொலிகளை பயன்படுத்தி அது வேறு தளங்களில் இருந்து வருவதாக இருக்கலாம். டிக்டாக் மற்றும் எக்ஸ் தளங்கள், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களிலிருந்து பெறப்படுகின்ற காணொலிகள் மற்றும் இசையை பயன்படுத்தி நாங்கள் செய்கின்ற காணொலிகளுக்கும் இனி பண வருவாய் கிடையாது. ஏற்கனவே ஒரிஜினல் கண்டென்ட் இல்லை என்று சொல்லி மறுக்கப்பட்ட பல்வேறு சேனல்கள் இங்கே இருக்கின்றன. அதுபோல சில காணொலிகளுக்கு அந்த குறிப்பிட்ட காணொலிகளுக்கு மட்டும் Monetization இல்லாமல் போயிருக்கும். இனி இது இறுக்கமாக பார்க்கப்படும் என்பதை யூடியூப் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. எனவே நீங்கள் இந்த யூடியூபை பயன்படுத்துவராக இருந்தால் உங்களுக்கு தெரியும், யூடியூப் ஹெல்ப் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அந்த ஹெல்ப் பகுதிக்கு நீங்கள் சென்று அதில் YouTube partner program overview and eligibility, உங்களுக்கான தகுதி வாய்ப்பு எவ்வாறு இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கலாம். யூடியூப் சேனல் Monetization பாலிசிஸ் என்று சொல்லப்படுகிற விடயங்கள் இருக்கின்றன. அதை நீங்கள் பார்த்து உங்களை ஒரு தடவை சரிபார்த்துக் கொள்ளலாம். இந்த மாதிரி யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ், அது மிக முக்கியமானது. செய்திகளை தருவதாக இருந்தாலும் அதில் வயலன்ஸ், வன்முறை இருக்கிறதா, இல்லாவிட்டால் தேவையற்ற சில விடயங்கள் வருகிறதா, பொய்யான தகவல்களை நாங்கள் சொல்கிறோமா, இதிலே ஒத்தன்டிக்கான விடயங்கள் என்னென்ன இருக்கின்றன, ஃபேர் யூஸ் கைட்லைன்ஸ் எதை எதை நாங்கள் பயன்படுத்துகிறோம் என்று பல்வேறு விடயங்களை அவதானித்துத்தான் உங்களது செய்திகளை இல்லாவிட்டால் உங்களது காணொலிகளை பதிவேற்றலாம். இதை மிக கட்டுப்பாடான விதிமுறையாக யூடியூப் கொண்டு வருகிறது. இந்த விடயங்கள் எல்லாம் நான் தேடி வாசித்தறிந்த விடயங்கள். என்னுடைய யூடியூப் சேனலை பொறுத்தவரையில் வருவாயை நான் உண்மையில் பிரதானமான நோக்கமாக கொள்ளாமல் இது அநேகரிடம் போய் சேர வேண்டியதும் என்னை ஒரு ட்ரஸ்டட் சோர்ஸாக, நம்பிக்கைக்குரிய மூலமாக மக்கள் கருத வேண்டும் என்பதற்காகத்தான் பார்த்து பார்த்து நான் பதிவுகளை இடுவது வழக்கம். விளையாட்டு பதிவுகளாக இருந்தாலும் அது நீளமாக இருக்கிறது என்று பல பேர் சொன்னாலும் கூட நான் அதுபோல செய்திகளுக்கும் அந்த விமர்சனங்கள் பல இடங்களில் இருக்கின்றன. நான் அதை செய்வதற்கான காரணம், ஒரு முழுமையான அப்டேட் ஒன்று என்னுடைய செய்தி பக்கத்துக்கு வந்தால், என்னுடைய விளையாட்டு பக்கத்துக்கு வந்தால் விரிவான விடயங்கள் இங்கே கிடைக்கும், தெளிவான தகவல்கள் இங்கே கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்றை ஏற்படுத்தும். எனவே அதை நீங்களும் ஒரு அடிப்படையாக கொள்ளுங்கள். நான் முதல் தடவையாக யூடியூப் செய்பவர்களுக்கு இல்லாவிட்டால் யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர்ஸுக்கு சொல்லுகின்ற ஒரு ஆலோசனை, ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக, ஆனால் என்னை விட அனுபவம் வாய்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள், அவர்களிடமிருந்து பார்த்து கற்றுக் கொடுங்கள். அவர்களுக்கு சொல்லக்கூடிய விடயம், உங்களது ஒரிஜினாலிட்டியை கீப் அப் செய்யுங்கள். உங்களது உண்மைத்தன்மை, உங்களது ஒரிஜினல், நீங்கள் தான் ஒரிஜினல் என்பதை தக்க வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த விடயங்கள் கூட நான் தேடி வாசித்தறிந்து பல ஆங்கில காணொலிகளை பார்த்து, என் தமிழில் வந்த ஒரு சில காணொலிகளில் காணப்பட்ட சில தவறுகள், அதுபோல சில சரியான விடயங்களும் இருக்கின்றன. அவற்றிலிருந்து தேடி அறிந்த விடயங்களை மீண்டும் யூடியூபில் தரப்பட்ட உத்தியோகபூர்வமான தகவலின் அடிப்படையில் அதை சரிபார்த்து உங்களுக்காக கொண்டு வந்த விடயம். இதில் ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் தயவு செய்து கீழே கமெண்ட்ஸாக கேளுங்கள். நான் முடிந்தவரை அவற்றுக்கு பதில் வழங்க காத்திருக்கிறேன். யூடியூப் இதை பற்றி மிக தெளிவான ஒரு விடயத்தை சொல்லுகிறார்கள். இது ஒரு பாலிசி சேஞ்ச் கிடையாது, தங்களுடைய கொள்கைகளில் மிக முக்கியமான மாற்றம் கிடையாது, மாறாக ஒரு அப்டேட், ஒரு புதிய மேம்படுத்தல், தரவு மேம்படுத்தலாக தாங்கள் தந்திருக்கின்ற விடயம். இதன் அடிப்படையில் ஸ்பாம் YouTube சேனல்ஸ் இல்லாமல் போகும், தேவையற்ற சில சேனல்கள் இல்லாமல் போகும். ஒவ்வொரு நாளும் பல்கி பெருகி வருகின்ற லட்சக்கணக்கான, தமிழிலே நாங்கள் பார்க்கும்போது நூற்றுக்கணக்கானாக இருக்கும், ஆனால் எல்லா மொழிகளிலும் பார்க்கும்போது லட்சக்கணக்கான புதிய புதிய காணொலிகள் வரும் வேளையில் அவற்றுள் தரமானவற்றை மட்டும் தக்க வைப்பதற்கு தாங்கள் எடுத்திருக்கின்ற ஒரு முடிவு என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதே போல Y P P என்று சொல்லப்படுகிற YouTube பார்ட்னர் ப்ரோக்ராம் மூலமாக பண வருவாய் உழைப்பதில் ஆத்தென்டிக் இல்லாத, நம்பகத்தன்மையற்ற, மனித வலுவை குறைவாக பயன்படுத்துகின்ற மெஷின் ஒரிஜினேட்டட் ப்ரொடக்ஷன்ஸ் இல்லாவிட்டால் ஏஐயை நம்பி உருவாக்கப்படுகின்ற காணொலிகள், ஒருவரே பல சேனல்களை இவ்வாறு பல்வேறு விதமாக உருவாக்குவதையெல்லாம் தடுக்கும் விதமாகத்தான் தாங்கள் உண்மையான உழைப்புக்கான மரியாதை, ஒரிஜினல் கண்டென்ட்ஸுக்கான மரியாதை கொடுப்பதற்காக இந்த மாற்றத்தை செய்திருப்பதாக யூடியூப் தெளிவுபடுத்துகிறது. எனவே இனிமேலும் இந்த Monetization இல்லாமல் போனால் அவர்களுக்கு மீண்டும் அதை பெற்றுக் கொடுப்பது மிக சிரமமாக இருக்கும் என்பதைத்தான் ஒரு எச்சரிக்கையாக கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே நாங்கள் என்னென்ன விடயங்களை கைக்கொள்ள வேண்டும்? முக்கியமாக கிரியேட்டிவிட்டி, படைப்பாற்றல் திறன் இருக்க வேண்டும். நிறைய வாசித்தறிந்து நல்ல தரமான படைப்புகளை எங்களது குரலில், எங்களது குரல் எப்படி இருந்தாலும் அதுதான் எங்கள் ஒரிஜினல் குரல் என்றால் அதைத்தான் கொண்டு வாருங்கள். முகம் இப்படித்தான் இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் எல்லோரும் பெரிய அழகர்களோ அழகிகளோ கிடையாது. இருக்கின்ற அந்த முகத்தை கொண்டு வாருங்கள் திரையிலே, அதுதான் ஒரிஜினல், உங்கள் மீது நம்பகத்தன்மை ஏற்படுத்தும். இதே போல எங்கேயாவது இருந்து ஒரு பிடித்த காணொலி இருந்தால், ஒரு பிடித்த படைப்பு இருந்தால் அதை நீங்கள் அப்படியே தராமல் மாற்றங்களோடு கொண்டு வருவது ஏற்றுக்கொள்ளப்படும். அதிலே உங்களாலான முக்கியமான படைப்பாற்றல் மாற்றங்களை கொண்டு வாருங்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாற்றங்களை கொண்டு வாருங்கள். இதன் மூலமாக அது ஏற்றுக்கொள்ளப்படும். ஏஐ டூல்ஸை நீங்கள் பயன்படுத்தினால் அதில் உங்களது குரல்கள், உங்களது இன்புட்ஸை சேருங்கள். ரியாக்ஷன் வீடியோஸாக இருந்தால் அனாலிசிஸ், அதை ஒரு பகுப்பாய்வு செய்து அதுபோல உங்களுடைய காமெண்ட்ரி, உங்களுடைய கருத்துக்களை அதிலே சேர்த்து அதை உங்களுடைய பொருளாக மாற்றுங்கள், உங்களுடைய படைப்பாக கொண்டு வாருங்கள். ஒரிஜினல் கிரியேட்டருக்கான கிரெடிட்டை கொடுங்கள், ஆனால் அதிலே உங்களுடைய மாற்றங்களை கொண்டு வருவதாக பார்க்கின்றவர்களுக்கு அதை பார்த்தது போல அல்லாமல் உங்களுடைய படைப்பொன்றை புதிதாக பார்ப்பது போல இருக்கும். இதுவும் யூடியூபினால் கொண்டு வரப்படுகின்ற ஒரு சின்ன ஆலோசனை. எனவே அவைதான் நான் சொல்லக்கூடிய விடயங்கள், நான் அறிந்த விடயங்கள். இதில் ஏதாவது மயக்கங்கள், குழப்பங்கள் இருந்தால் தாராளமாக நாங்கள் கலந்துரையாடுவோம். காமெண்ட்ஸ் பகுதி எங்களுடைய கலந்துரையாடலுக்கும் இன்னும் புதிய விடயங்களை நானும் தெரிந்து கொள்ளவும் உதவியாக இருக்கும். எனவே இந்த மாற்றங்கள் வந்திருப்பது யூடியூப் மூலமாக எங்களது படைப்பாற்றல் திறனையும் ஒரிஜினல் கண்டென்ட் செய்வோருக்கு உயர்வையும் கொடுப்பதற்கு நல்ல விடயம் தானே. எனவே இந்த விடயங்களை அனுசரித்து நடப்போம், உழைத்து வாழ்வோம், மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ்வோம். நல்ல விடயங்களை கொடுத்து, பணத்தை மட்டுமல்ல, நல்ல விடயங்களை கொடுத்து அறிவை பகிர்ந்து சந்தோஷத்தை பகிர்ந்து நாங்கள் வாழ்ந்திருப்போம் இந்த யூடியூப் தளத்திலே. மீண்டும் சந்திப்போம் இன்னும் ஒரு காணொலியோடு.